சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களை கேவலமாக பேசிய ஆண்டிமுத்து ராசா அவர்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ராசாவை டூ ஜி ஊழல் புகழ் உலகளாவிய புகழ்பெற்ற ஊழல்வாதி என்ற ஆ ராசாவை சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இனிவரும் காலங்களில் இது போன்று தொடருமே ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மிகப்பெரிய போராட்டங்களை அறிவித்து முன்னெடுப்போம் என்று சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மக்களுக்கும் திமுக அரசாங்கத்திற்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சார், இன்னைக்கு முக்கியமாக ஆ ராசா அவர்கள் வந்து என்ன வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருந்தார், எதற்காக இந்த கண்டனம்?
அவர் நிறைய வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகள் திருப்பி நாங்க சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து மறு திருப்பி ஒரு அமைச்சரை வந்து உள்துறை அமைச்சரை நாங்களும் வந்து இது பண்ற மாதிரி இருக்கும். அவர் சொன்ன அந்த தவறான வார்த்தைகளை ஒண்ணு அவர் வந்து பின்வாங்கணும். அதுல வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்கிறோம். இல்லைன்னா அந்த வார்த்தைகளை வாபஸ் வாங்கணும்.
சார், இப்ப நடந்த காவல்துறை கஸ்டடி டெத் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அஜித் குமாரோட அந்த கஸ்டடி
எப்படி பார்க்கிறது? மோசமாக பார்க்கிறேன். இது போன்ற ஒரு நிலை தமிழ்நாட்டில் இனிமேல் வரவே கூடாது. அஜித்குமார் என்பவர் அந்த கோவிலிலே பணிபுரியக்கூடிய ஊழியர். யாரோ ஒருவர் வந்து ஒரு வாகனத்தை நிறுத்த சொல்லி அதற்கு உதவி செய்திருக்கிறார். திரும்பி பார்த்தபோது அதில் வைத்திருந்த ஒன்பது பவன் நகை காணவில்லை என்று சொல்கிறார்கள். பொதுவாக நகை காணவில்லைன்னா என்ன பண்ணுவாங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் போட்ட பிறகு யாரெல்லாம் சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்கிட்டாங்களோ அவங்களையெல்லாம் விசாரிப்பாங்க. நகை கிடைத்தால் திரும்ப பெற்றுக் கொடுப்பாங்க. இதானே நடக்கும். இதுல எதையுமே ஒரு சட்டப்படி எதுவுமே நடக்காம, புகார் கொடுத்தவர் யார் என்று தெரியாது, புகார் பதிவு செய்யப்படவில்லை, புகாருக்கான எஃப்ஐஆர் போடல, அவங்க வாய் மூலம் சொன்ன ஒரே விஷயத்தை மட்டும் வச்சுட்டு அந்த சொந்த ஊர், அந்த மடப்புரத்தை சேர்ந்த அந்த தம்பி, மடப்புரத்திலே பணியாற்றக்கூடியவர் கோவிலில், அவருடைய குடும்பம் எல்லாம் அங்கேதான் இருக்கிறது, அவருடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் அங்கதான் இருக்காங்க. அவரை வந்து இவங்க சொன்னாங்க, சந்தேகப்பட்டாங்கிற ஒரே காரணத்திற்காக எஃப்ஐஆரே போடாம விசாரணைக்கு உட்படுத்தாம இதுல ஒரு பெரிய டிஎஸ்பி தலையிட்டு ஒரு தனி படை அமைத்து, ஏதோ பேங்கவே கொள்ளையடிச்சிட்டு போன மாதிரி தனிப்படை அமைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தனிப்படை அந்த டிஎஸ்பி ஒருத்தர், மானாமதுரை டிஎஸ்பி தனிப்படை அமைத்து, தனிப்படை எங்கேயும் போய் தேடாம கண்டுபிடிக்காம அங்க இருக்கிற அந்த தம்பியை மட்டும் அஜித் குமாரை தூக்கிட்டு போய் கோவில்ல வச்சு எதுவும் அடிக்கக்கூடாதுக்கு கேமரா இருக்குங்கிறக்கா தனியா அழைச்சிட்டு போய் விசாரணைங்கிற பேர்ல இன்னைக்கு மருத்துவ அறிக்கை வந்திருக்கிறது. பதினெட்டு இடங்கள்ல அவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அடுத்தே கொல்லப்பட்டதாக நீதிபதி அவருடைய கருத்து இன்னைக்கு இருக்கு. காவல்துறைக்கு என்ன தகுதி இருக்கிறதுக்கு ஒருத்தரை அடிக்கிறது? அவர் யாரையும் அடுக்கி தண்டனை கொடுக்கறதுக்கு காவல்துறைக்கு ஒரு துளி அதிகாரம் கூட இல்லை. அவங்க புலனாய்வு தான் செய்யணும். புலனாய்வு பண்ணி குற்றவாளியை நீதிபதி முன்னாடி நிப்பாட்டணும். நீதிபதி தான் சூழ்நிலைகளை, வழக்கை, விவாதத்தை எடுத்துக்கொண்டு தீர்ப்பு வழங்குவாங்க. ஆனா இவங்களே ஒரு மரண தண்டனை கொடுக்கிற அளவுக்கு ஒரு தீர்ப்பை வழங்கி அந்த தம்பி எந்த அளவுக்கு துடி துடித்து செத்திருப்பான். உயிரோட ஒருத்தரை அடிச்சு கொல்ல முடியுமா? ஒரு ஆடை வெட்டுனா கூட மஞ்சள் தண்ணியை தெளிச்சு தலையை ஆடை விட்டு அது ஒரே வெட்டுல வெட்டணுங்கிறது ஒரு பெரிய சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. ஏன்னா ரெண்டு மூணு தடவை வெட்டினா அதுக்கு ஒரு துயரம் வந்துடும். பதினெட்டு இடங்கள்ல காயப்பட்டு அஜித்குமார் அடிச்சு கொண்ட அந்த லாக்அப் மரணத்துக்கு அந்த ஐந்து பேர் கைது பத்தாது, அவர்களை ஐந்து பேர் வேலை நீக்கம் மட்டும் பத்தாது, அது சஸ்பெண்ட் தானே பண்ணிருக்கீங்க, டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க.
அங்க இருந்த ஏடிஜிபி என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்திருக்கீங்க. யாரும் இன்னும் கைது பண்ணல. முத்துமா பணி நீக்கம் செய்யணும். அவங்க மேல வழக்கு தொடர்ந்து கொலை வழக்கு பதிவு செய்து தண்டனை கொடுக்கணும். அதுதான் இன்னைக்கு நீதிபதி சொல்றாங்க. அந்த குடும்பத்திற்கு திமுக கொடி கட்டின வண்டியில அங்கிட்டு இங்கிட்டு கூட்டிட்டு போனா போதுமா? அந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க அவங்க குடும்பத்துல இந்த வண்டியில ஏத்திட்டு போறது ஃபுல்லா டிஎம்கே உட்கார்ந்து பணத்தை வச்சுட்டு விளையாடுறாங்க, இந்த கேஸ ஒண்ணுமே இல்லைன்னு. ஆனா இன்னைக்கு உலகமே நேற்றைக்கு முன்தினம் ட்ரெண்டிங்ல இந்திய அளவுல அஜித்குமார் பிரச்சனை தான் ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு இது இந்திய பிரச்சனையா மாறி இருக்கு.
சார், இது
இந்த லாக்அப் மரணங்கள் கொடுமையானவை, மிக கொடுமையானவை. வழக்கமா நம்ம பார்த்திருக்கோம், சின்ன சின்ன கேஸ்ல கொலை கேஸு, கற்பழிப்பு கேஸு, பாலியல் பலாத்கார கேஸ் எல்லாம் போலீஸ் கூட்டிட்டு போனா அவர் கையில மாவு கட்டு போடுவாங்க. ஞானசேகரனுக்கு காலில் மாவு கட்டு போட்டோம். இந்த மாதிரி மாவு கட்டு போடுற வேலையை தான் போலீஸ் பார்க்கும். கூடயே டாக்டரையும் மாவு கட்டு போடுற துணியும் கொண்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த பையனுக்கு உயிரே எடுத்துட்டீங்களே, எப்படி? உடனே அவன் வலிப்பு வந்துச்சு, அதனால இறந்தாங்கிற ஒரு பொய் செய்தி. இப்ப முதலமைச்சர் வந்து அந்த பையனோட அம்மாட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. முதலமைச்சர் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? நியாயமான நீதியான விசாரணை நடத்தி குற்றம் செய்யணும், தண்டனை பண்ணி கொடுங்க. நீங்க எங்க மன்னிப்பு கேட்கறீங்க? அப்ப மன்னிப்பு கேட்டா என்ன அர்த்தம்? தவறு செய்தவர் தான் மன்னிப்பு கேட்கணும். நான் கேட்கிறேன், இப்ப ஆ ராசா மன்னிப்பு கேளியாரு, அந்த மாதிரி முதலமைச்சரே மன்னிப்பு கேட்டா எனக்கு புரியல. உண்மையான குற்றவாளிக்கு தண்டிக்கப்படணும். இனிமேல் எங்க லாக்கப் வரணும். ஒரு நிரபராதியை போய் இப்படி தண்டனை கொடுத்து நீங்களே சட்டத்தை கையில் எடுத்தா எத்தனை பேர் நடமாட முடியும் நாட்டுல? அப்பாவியெல்லாம் என்ன பண்ணுவான்? அப்பாவியெல்லாம் போலீஸ்க்கு இழுத்துட்டு போய் நீங்க அடிச்சு கொண்டா என்ன பண்ண முடியும்? இப்ப நீதிபதி கேட்ட கேள்விகளுக்கு எங்க தலைவர் நயினார் நாகேந்திரன் பத்து கேள்வி கேட்டிருக்காரு, ஒரு கேள்வி கூட பதில் இல்லையே. மிகப்பெரிய அராஜகமா நாங்க பாக்குறோம்.
சார், இன்னைக்கு வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அதுல ரொம்ப தெளிவாக வந்து இன்னைக்கு வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அதுல தெளிவாக வந்து காவல்துறை அதிகாரிகள் அஜித்குமாரை தாக்குறத பாக்குறோம். ஆனா எஃப்ஐஆர்ல வந்துட்டு வலிப்பு வந்துதான் அவர் இறந்து போயிட்டாரு ஒரு அப்பட்டமாக அந்த செய்தி வந்து வெளியிட்டு
அப்பட்டமான பொய்ன்னு தான் முதலே சொல்லலாமா? இதெல்லாம் ஏமாத்துற. இதை சொல்ற இதை சொல்றதுனால மக்களுக்கு இந்த திராவிட மாடல் திமுக அரசு மேல வெறுப்பு தான் கூடும். ஒருத்தர் இறந்த பிறகு அவனுக்கு வலிப்பு வந்துச்சு, ஜுரம் அடிச்சது, இப்படி எல்லாம் பேசினா எவ்வளவு பெரிய கேவலம். இப்ப எல்லாம் வந்துருச்சே, நாளைக்கு நீதிபதி தீர்ப்பு என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். விசாரணை விசாரணை கைதிங்கிறதே கிடையாது. ஏன்னா எஃப்ஐஆரே போடல. நீங்க சந்தேகத்துக்கு உரிய முறையில விசாரணை கூட்டு போனாலும் எஃப்ஐஆர் போடணுமா இல்லையா? ஒன்பது பவுன் நகை என்னமாச்சு? பேங்கவே கொள்ளையடிச்சிட்டு போறான். ஒன்பது நகைய என்ன வேல்யூ அதுக்கு? ஒரு மனிதனுடைய உயிர் அதுக்கு வேலை ஒன்பது நகைக்கு. மிகப்பெரிய அராஜகம். இதுல நிறைய இப்ப சிபிஐ இன்கொயரி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீதிபதிகளுடைய தீர்ப்புக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இப்ப மதுரை நீதிமன்றமே வந்து சொல்லிட்டாங்க, இருபத்தி நாலாவது கொலை டிஎம்கே ஆட்சி வந்த பிறகு இருபத்தி நாலாவது கஸ்டடி டெத் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு நீதிமன்றம் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது நான் ஏற்கனவே சொன்னதானம்மா, இருபத்தி நாலாவது லாக்கப் மரணம்.
இந்த லாக்அப் மரணத்துல எவ்வளவு நல்லவங்க இருப்பாங்க, நிரபராதி இருப்பாங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஒருத்தர் மரணம் அடைஞ்ச பிறகு இப்ப நம்ம அஜித்குமார் உயிரோடு இருந்திருந்தா என்னப்பா நடந்துச்சு, என்ன உங்களை அடிச்சாங்களா, என்ன பண்ணாங்கன்னு நம்ம கேட்கலாம். செத்த பிறகு எப்படி கேட்க முடியும்? அப்ப ஒருத்தர் திரும்ப உயிரே பிழைக்க கூடாதுன்னு அவரை அடிக்கிறது என்ன காட்டு மிராண்டித்தனம்? என்ன உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? மனுஷனே மனுஷன் அடிச்சு சாப்பிடுற காலம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா? மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கதுமா.
சார், கடந்த வருஷம் செப்டம்பர் மாதம் நடந்த அந்த சனாதன ஒழிப்பு மாநாடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசியிருக்காங்க, சனாதனம் வந்து டெங்கு மலேரியா ஒழிப்புன்னு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா பரபரப்பு செய்தியா தான் நீதிமன்றத்துல ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் கட்டி ஒரு வெளியில வந்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இது இந்த ஒரு லட்சம் அபராதம் பெரிய தீர்ப்பு கிடையாது. அவரை கட்டிட்டு வெளியே வர்றது தீர்ப்பு கிடையாது. இந்த இண்டி கூட்டணிக்கு எப்பவுமே இது வழக்கம். ராகுல் காந்தி தான் சுப்ரீம் கோர்ட்ல அதிகமா மன்னிப்பு கேட்ட நபர் இந்தியால. எல்லாம் பொய் பேச வேண்டியது, பித்தலாட்டம் பண்ண வேண்டியது, மன்னிப்பு கேட்க வேண்டியது. இன்னைக்கு இவரும் வந்திருக்கிறாரு. இந்த ஒரு லட்சம் கட்டணுங்கிறது தீர்ப்பு பெருசு இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்கள் கொடுக்க போற தீர்ப்பு தான் மிகப்பெரிய தீர்ப்பா இருக்க போகுது.